வாசகசாலை திரைக்களம் இணைந்து நடத்தும் திரைப்படம் தொடர்பான மாதாந்திர தொடர் கலந்துரையாடல் நிகழ்வுகள். அதோட மூன்றாவது நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல மனமார்ந்த வணக்கம். எல்லோரையும் வரவேற்கிறேன். ஸோ இப்போ வந்து இது மூன்றாவது மாதம் அப்படிங்கிறனால முதல்ல ரெண்டு மாதத்துக்கு வந்த நண்பர்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிட்டு என்ன மாதிரியான அடிப்படையில் இப்போ திரைப்படங்களை தேர்வு பண்ணுறோம், என்ன விவாதங்களை முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி அப்படிங்கிற விஷயம் சமூகத்தில் வந்து எவ்வளோ தூரம் புரையோடி போய் எவ்வளோ மன அழுக்குகளை வந்து இன்னும் நம்ம முன்னாடி ப பல்வேறு விஷயங்களுக்காக பலி கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு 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 விஷயம். ஆனால் அதை வந்து திரைப்படம் போன்ற ஒரு வலிமையான ஊடகம் சார்ந்து வெளிப்படுத்தும் போது இப்போ இப்போ ஜாதியை பற்றி நிறைய கட்டுரைகள் நீங்கள் படிக்கலாம், புள்ளி விவரங்களோட நிறைய தரவுகளோட கட்டுரைகள் எழுதலாம், இல்லை நல்ல சிறுகதைகளை படித்தவங்களுக்கு வந்து மனசு அப்படியே கரையுது, எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள் அப்படின்லாம் சொல்லலாம். பட் அது எல்லாவற்றையும் விட ஒரு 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 ஃப்ரேம், ஒரு ஷார்ட்டில் வந்து அது உண்டாக்கக்கூடிய திரைப்படம் அப்படிங்கிற ஊடகம் உண்டாக்கக்கூடிய வழி மிகப்பெரியது. அந்த மாதிரி சமீபத்தில் ஜாதி அமைப்பின் மீது விமர்சனங்களை எழுப்புறது மட்டும் இல்லாமல் நம்மளை நோக்கிய கேள்வி கேட்க வைத்த இரண்டு திரைப்படங்கள், இரண்டு மராத்திய திரைப்படங்கள், FANDRY, Sairat, Nagaraj Manjule அவர்களுடைய படம். அதை தான் வந்து இந்த மாதத்திற்கான கலந்துரையாடலுக்கு தேர்வு செஞ்சுருக்கோம். ஸோ இப்பொழுது வந்து இந்த அமர்வு தொடர்பாக இந்த அமர்வு தொடர்பாக விருந்தினர்களை முதல்ல மேடைக்கு அழைக்கிறேன். முதலாவதாக FANDRY திரைப்படம் குறித்து பேச இருக்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள். அடுத்ததாக Sairat குறித்து பேச இருக்கும் திரைப்பட இயக்குனர் திரு மீரா கதிரவன் அவர்கள். ரசிக பார்வையில் பேசுகிறவங்கள ஒருத்தவங்க இப்போ வந்துடுவாங்க. ஸோ இப்பொழுது வந்து Sairat திரைப்படம் குறித்து அவங்களே வந்துட்டாங்க. FANDRY திரைப்படம் குறித்து பேச இருக்கும் தோழர் நிவேதா சுந்தர். அடுத்ததாக Sairat திரைப்படம் குறித்து பேச இருக்கும் சிவா. இறுதியாக FANDRY, Sairat இரண்டு திரைப்படங்களிலும் இசை என்றும் அம்ச இசை அப்படிங்கிற அம்சத்தை எடுத்துக்கிட்டு அதில் உள்ள விஷயங்களை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கும் நண்பர் ஸ்ரீனிவாசன். மொத்தம் ஐந்து பேரையும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் சார்பாக வரவேற்கிறேன். அது அது போக அதே ஆண்டு அவருடைய அங்காடி தெருவில் நடித்த அஞ்சலி சிறந்த நடிகைக்கான விருது பெற்றிருக்காங்க. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கான விருதுக்கு பட்டியலில் வந்து கிட்டத்தட்ட அவருடைய காவிய தலைவன் படத்துக்கு பத்து விருதுகள். நான் வேகமாக குயிக்காக சொல்லிடுறேன். சிறந்த நடிகர் சித்தார்த், சிறந்த வில்லன் பிருத்விராஜ், சிறந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் நாசர் மேல், ஃபிமேலில் குயிலி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுபோக இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மான், பின்னணி பாடகர் ஹரிசரண், ஒளிப்பதிவாளர் நீரவ் ஷா, அதுக்கு பிறகு கலை சந்தானம், ஒப்பனை கலைஞர் பட்டணம் முகமது ரஷீத் அவங்களுக்கும், கடைசியாக வந்து உடைகள் செல்வம், கிட்டத்தட்ட பத்து விருதுகள் காவிய தலைவனுக்கு கிடச்சிருக்கு. அதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் மட்டும்தான், ஒரு கலைஞனுக்கு பொருளாதார ரீதியாக எவ்வளோ பெரிய விஷயங்கள் வர்றதோ மிகப்பெரிய விருதுகள் எல்லாத்தையும் தாண்டி ஆடியன்ஸ்டேருந்து கிடைக்கக்கூடிய பாராட்டு அப்படிங்கிறத அவங்க ரொம்ப முக்கியமாக எடுத்துக்குவாங்க. சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனோம் அப்படின்னா, வெளியே இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் போகும்பொழுது அந்த லாங்குவேஜ் தெரியலன்னா கூட அந்த படத்து மூலமாக உணர்ச்சிகள் நீங்கள் கடத்தும்போது ஸ்டாண்டிங் ஓவியேஷன்லாம் கிடைக்கும்போது அவ்வளோ பேர் கை தட்டுறது, அவ்வளோ பெரிய அரங்கத்தில் சார் வந்து வெயில் பற்றி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. அவருடைய வெயில் வந்து என்ன ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு மறந்துடுச்சு, டொராண்டோன்னு நினைக்கிறேன் சார், ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீனிங் முடிஞ்சு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ பேர் எந்திரிச்சு நின்று அந்த இது பண்ணும்போது கிடைச்ச சந்தோஷம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில். அது மாதிரி வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடத்தில் அவருடைய உழைப்பில் உருவான காவிய தலைவனுக்கு கிடைத்த பத்து விருதுகளுக்காக மீண்டும் ஒரு முறை நம்ம அனைவர் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி அனைவருக்கும். ஸோ இப்போ டேரெக்டாக நிகழ்ச்சிக்கு போயிடலாம். இந்த நிகழ்ச்சியின் முதலாவது அமர்வாக இரண்டு திரைப்படங்களில் முதலில் FANDRY குறித்து தனது ரசிகர் பார்வையாக கருத்துக்களை முன்வைப்பதற்காக தொடர் நிவேதா சுந்தர் அவர்கள்.
FANDRY, Sairat இந்த ரெண்டு திரைப்படத்தை பற்றி முக்கியமாக இன்றைக்கி நம்மளோட பார்வைகள், கருத்துக்கள் இதை வந்து பகிர்ந்துறதுக்காக எல்லோரும் வந்திருக்கோம். FANDRY பற்றி என்னோட நான் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக என்ன விஷயங்களை வந்து அந்த படத்துலேருந்து நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்ற சில கருத்துக்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த படம் வந்துட்டு நாகராஜ் மஞ்சுளே, ரெண்டுமே ரெண்டு படத்தோட இயக்குனருமே நாகராஜ் மஞ்சுளே. ஒரு சில படங்களையோ இல்லை இலக்கியத்தையோ வந்து தனிப்பட்டு நம்ம ஒதுக்கிட்டு அதுக்கு ஒரு பேர் வந்து ஆக்சுவலாக கொடுத்துருவோம் மோஸ்ட்லி. இது வந்து இவங்களோட படம் அப்படின்ட்டு, தலித் லிட்ரேச்சர், தலித் ஆர்ட், இது வந்து அவங்களோட கலை அப்படிங்கன்னு அதனோட முக்கியத்துவத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாலும், இன்னும் ஏன் வந்து ஆர்ட் அப்படிங்கிறது எல்லா மனுஷனுக்கும் ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னும் போதும் ஏன் வந்து இதை நம்ம தனியாக பா வந்து கொ கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து வாய்ஸாக நம்ம தனியாக இன்னும் ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத வந்து அதோட பின்னாடி வந்து காரணம் என்ன அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்குறதுக்கு வந்து விருப்பப்படுறதே கிடையாது, அல்லது மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து அதை எப்பயுமே ஒதுக்கி வச்சுருவோம். இப்போது எல்லாருமே ட்ரெயினில் போயிருப்போம். சிட்டியில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு காட்சிகள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். சிட்டிக்குள்ளே அந்த ஒரு பிஸினஸோ இல்லை அங்கே இருக்க கடைகள், ஃபேக்ட் கம்பெனிஸ் எல்லாம் ஸ்ட்ரீட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு காட்சிகள் வந்து மாறுபட்டுட்டே இருக்கும் ஒரு ஒரு இடத்துக்கும். ஆனால் நீங்கள் அதை தாண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகர்ப்புறத்துக்கு போகும்போது எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரே மாதிரியான காட்சிகள் இருக்கும். இப்போ பெரிதாக எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்காது, காவாலாம் போய்கிட்டு இருக்கும், அது ஓரத்துலேயே மக்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பெருசாக எந்த வந்து மின்சார வசதி அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வந்து பெருசாக இருக்காது. அங் ஏன் வந்து அதை தாண்டும் போது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளோட சினிமாலேயோ சீரியல்லையோ அதிகமாக நம்ம பார்க்குற விஷயங்களில் இந்த விஷயங்களை நம்ம பார்க்குறோமா அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹிந்தி சீரியல், தமிழ் சீரியல் எதுன்னா எடுத்துக்கோங்க, டப்பிங் பண்ணி திரும்ப தமிழ் சேனலில் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அதில் என்ன இருக்குது? திரும்ப திரும்ப ரெப்பிட்டேட்டிவாக மாளிகை மாதிரியான வீடுகளில் வந்து எப்போவுமே மேக்கப்போட பெண்கள் இருக்கிற மாதிரியும் அவங்க வேலைக்கெல்லாம் போகிற மாதிரியாக காட்டியிருக்கவே மாட்டாங்க. திரும்ப அவங்க வந்து எப்போ பாரு பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வரும். அதுக்கப்புறம் இல்லைன்னா அந்த ஹஸ்பண்டோட அக்கா தங்கச்சிலாம் சேர்ந்து இவளை அனுப்பி விட்டு இன்னொருத்தங்களை கல்யாணம் வைக்கிறது, இதே கதையாக தான் இருக்குது.
இதுதான் வந்து மக்களோட வாழ்க்கையாக இருக்கா? எழுபது சதவீதமான இந்தியா வந்து இது கிடையாது. நம்ம பார்க்குறது வந்து முப்பது சதவீதமான ஒரு இந்தியாவோட கதையவே திரும்ப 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 பார்த்துட்டு இருக்கோம். மேல்தட்டு வர்க்கமாக இருக்கவங்க, அதாவது பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லை, இந்தியாவை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும் பொருளாதார ரீதியாக ஒருத்தன் மேலே இருக்கான் அப்படின்னா நைன்டி பர்சன்ட் ஆஃப் டைம் திரும்பியும் அவன் சமூக ரீதியாக ஜாதி ரீதியாகவும் மேற்பட்ட ஒரு ஸ்டேட்டால் இருக்கும்போது தான் அவங்க மோஸ்ட்லி இருப்பாங்க. இது ரெண்டும் பெருசாக நம்மளால் பிரிச்சே பார்க்க முடியாது. ஏன் அப்பர் கேஸ்டாக இருக்கவங்க கிட்ட பொருளாதார வசதி வந்து அதிகமாக இருக்கும். ஒடுக்கப்படுறவன் திரும்ப வந்து அவன் வந்து பார்வைக்கு வெளியவே இருக்கான் அப்படின்னும் போது அவங்களோட வாழ்க்கை என்ன அப்படின்னு நம்ம தனியாக கொண்டு வரும்போது அதுக்கு தனியாக நம்ம எடுத்து பேச வேண்டிய தேவை இருக்குது. அப்படியான ஒரு படம் தான் ஃபேண்ட்ரின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த இஷ்யூவை வேற யாராவது ஒருத்தர், இப்போ நாகராஜ் மஞ்சுளே அவரே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து வந்திருக்கார் அப்படின்னும் போது அவர் சொல்லும் போது அதோட தீவிரமும் அது எந்த விதமான மேல் பூச்சோ எக்ஸாஜரேஷனோ இல்லாமல் அசலாக வெளியே வருது அப்படின்னு நினைக்கிறேன். இதே ஒரு கதையை மற்றவங்க எடுத்து ட்ரீட் பண்ணும்போது அதுக்கு ஒரு சோகமான ஒரு டோனை கொடுக்கறது, இல்லைன்னா அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு இரக்க உணர்வை வந்து கொண்டு வர்றது, பார்வையாளர்களை அழ வைக்கிறது மட்டும்தான் மிக நிறைய டைம் வந்து அந்த மாதிரியான ஒரு முடிவுகளோடய முடிஞ்சு போயிடுது. ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எதுவுமே வந்து பிரச்சாரம் பண்ணுற மாதிரி எந்த விஷயமுமே இருக்காது. கதையோட ப எல்லாருமே ப மோஸ்ட்லி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹீரோ ஜபியா ஒரு பதிமூணு பதினாலு வயசுல இருக்க ஒரு பையன். அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் நம்ம வந்து உலகத்தை பார்க்க ஆரம்பிப்போம், எல்லாத்தையும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். அப்பயே வந்துட்டு எப்படி அவன் மேலேயும் ஜாதி அது பிறக்கும் போதே காட்டுறது, அது வந்து கொடுத்துடுறோம் டேகு. ஆனால் அவன் வளரும் போது எப்படி கொஞ்சம் அவங்க ஒருத்தர் கம்மிங் ஆஃப் ஏஜ் அந்த டைம்லேயே வந்து நீங்கள் நீ இதை பண்ணலாம், நீ இதை பண்ணக்கூடாது. ஒருத்தன் அடலசன்ட் டீன் இருக்கிற டைமில் தான் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி கேரக்டர் எல்லாத்தையும் வந்து ஷேப் பண்ணிக்கிட்டு இருக்க டைம். அப்பயே வந்து ஒருத்தனோட ரெஸ்பெக்ட்டு டிக்னிட்டி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சமூகம் வந்து உடச்சிடுச்சு அப்படின்னா அந்த அவன் எப்படி ஒரு ஆளுமையுள்ள ஒரு நபராக வெளியே வர முடியும்? அது வந்து இந்த ஜபியாவுக்கு மட்டும் இருக்குமான பிரச்சனை இல்லை, மிக பெரும்பான்மையான ஒரு சமூகத்துக்கு நம்ம எல்லாருமே கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ட்ரீட்மெண்ட் தான். அதே தான் தான் ப படத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப் அப்படின்றது. அதே மாதிரி ஆரம்பமே அவன் வந்து வந்து காலா சிம்னின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு கலரில் இருக்க குருவியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்குது. அது வந்து அந்த ப பறவையை எரித்து அந்த சாம்பலை யார் மேலேனா தூவிட்டா அவங்களுக்கும் என்ன பிடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஷாலுவை வந்துட்டு தன்னை விரும்ப வைக்கணுங்கிறதுக்காக அவன் வந்து போகிறான். ஆனால் இதை நம்ம அப்படி மட்டும் பார்க்க முடியாது, ஏன்னு பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி அதிலே ஒரு முக்கியமான அந்த ஃப்ரேம்லேயே நம்ம ஒரு விஷயம் பார்க்கலாம். அங்கே வந்து ஓப்பன் ஏரியாவில் வந்து ஒருத்தர் வந்து கழிப்பிடமாக யூஸ் பண்ணிட்டு இருப்பார் அப்படின்னு மிக பெரும்பான்மையான கிராமங்களில் இப்பயும் வந்து அந்த வசதி இல்லை. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம்னா லைக் அந்த ஃப்ரேம் ஒரு ஃப்ரேம்லேயே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமா நம்ம நினைக்கலாம். அதுக்கடுத்து நம்ம பார்க்குறோம் பைக் இருக்கும், ஒரு சின்ன சலூனில் உட்காந்து நாலஞ்சு பேர் பேசிக்கிட்டு முடி வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கும். ஸோ பைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோனுன்ற மாதிரியான வளர்ச்சியும் தொழில்நுட்பமும் ஒரு கிராமத்துக்குள்ளே நுழைய முடியுது. ஆனால் ஒரு அடிப்படையான வசதியான கழிப்பிடம் மாதிரியான விஷயம் ஏன் நுழைய முடியல?
அப்படிங்கிற கொஷினை வந்து நமக்கு உருவாக்குறது தான் இயக்குனரோட வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே அவர் எங்கேயுமே ப்ரீச் பண்ணல, இது எனக்கு கிடைக்குது அந்த கேரக்டரோ இல்லை அந்த பையனோ பேசுகிற மாதிரி இல்லை நாலு பேர் அவங்கள பார்த்து இறக்கப்படுற மாதிரி எதுவுமே இருக்காது. இதுதான் இருக்குது பாரு, இப்படி தானே வச்சுருக்கீங்க, இதுதான் நிஜம் அப்படிங்கிறத வந்து ரியாலிட்டியை வந்து ஜஸ்ட் நம்ம முன்னாடி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணுறது மட்டுமே செஞ்சுருப்பாரு படம் முழுக்க. இந்த மாதிரி முழுசாவே அதுதான். நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சில காட்சிகள்ல இருந்து மட்டும் சொல்லி அதோட இதை வந்து சொல்லி சொல்கிறேன். அடுத்தது வந்து ஸ்கூல். ஸ்கூல் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும், சமத்துவம்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் அப்படிங்கிற விஷயம் ஆயிரத்தெட்டு இருக்கும்பொழுதும் உங்களால் ஐடி கார்டில் வந்து இவனோட கேஸ்ட் என்ன அப்படிங்கிறத வந்து சர்நேம் வச்சு பார்த்துட முடியும். ஆனால் இங்கே இந்த கதையில் வந்துட்டு இந்த இதில் வந்து அந்த மாதிரி ரூரல் ஏரியாஸில் பெருமளவுக்கு அந்த மாதிரி காடு அந்த மாதிரி இல்லைனாலும் யார் யார் என்ன சமூகத்துலேருந்து வராங்க அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போவும் இந்தியாவில் இருக்க கிராம கிராமங்கள் வந்து ஊராகவும் சேரியாகவும் பிரிஞ்சு தான் இருக்குது அப்படின்னும் போது இவன் இங்கேருந்து வரானும் போது அவனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், இந்த தெருவுலேருந்து வரும்போது உனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட். அதில் வந்து ஒரு காட்சியில் ஜபியாவோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பையன் பக்கத்தில் போய் உட்காந்துருப்பான். அவன் வந்து இவனை வந்து கிண்டல் அடித்தோடனே இவன் ஒரு மாதிரி இன்செக்யூராக ஃபீல் பண்ணி பின்னாடி போய் ஜபியா கூடயே உட்காந்துருவான். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்திருப்பாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஜாதி அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்போ ஒருத்தன் நினச்சா கூட மற்றவங்களோட க கலக்க முடியாத அளவுக்கான ஒரு இன்செக்யூரிட்டியை வந்து எந்த விஷயம் நமக்கெல்லாம் கொடுக்குது? ஏன் வந்து அந்த பையனுக்கு அந்த வயசுலேயே வந்து இல்லை இல்லை நான் அவங்க கூடவே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒதுக்குதலை அவனே வந்து கிளம்பி போயிடுற மாதிரியான ஒரு விஷ ஒரு மைண்ட் செட்டை எந்த விஷயம் கொடுக்குது? இது எல்லாமே வந்து நம்மளை யோசிக்க வைக்கிறது தான். அதே மாதிரி நமக்கு கல்வி அப்படின்னோடனே பேர் நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க, நேரு வந்து ஐஐடி உருவாக்குனாரு, நீ இது வந்து சிஎஸ்ஐஆர் அந்த யூஜிசி இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் உருவாகிறதுக்கு அவரு தான் அடித்தளம் இட்டாருன்னுவாங்க. காந்தியை பற்றி பேசுவாங்க. ஆனால் அம்பேத்கர், ஜோதிராவ் புலே, சாவித்ரிபாய் புலே இவங்கள பற்றி நம்மளுக்கு சொல்லியே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த படத்தில் ஸ்கூலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அந்த சுவர்களில் வந்து இவங்களோட படம் இருக்கும். சுவர், ஏன்னா இங்கேயும் இன்னொன்று சுவருக்கு வெளியே இவங்க இருக்காங்க, உள்ளே எல்லாரும் போகும்போது என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது அங்கே இருக்க காட்சிகள்லேயே தெரியும். அங்கே இருக்க ஒரு பையன் வந்து ஆஸ் அந்த டீச்சர் வந்து ஹோம்ஒர்க் பற்றி கேட்கும்போது ஒரு தெனாவட்டா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பான் ஒரு பையன். அவன் என்ன மாதிரியான சோஷியல் கிளாஸில் வந்து வந்திருப்பான்னு நமக்கு புரிஞ்சிடும். ஆனால் ஜப்பியாவையோ இல்லை அவனோட ஃப்ரெண்டு பெரியாவையோ அவங்க இது பண்ணும்போது அவர் வந்து ஒரு மாதிரி இலக்காரமாக நடந்துக்கிறது, இல்லைன்னா ஜப்பியாவோட அம்மா வந்து அங்கே வெளியில் வந்து சுள்ளி பொறுக்கிறதுக்காக வரும்போது அவனுக்கு ஒரு ஹியூமிலியேஷன் இருக்கும்ல, என்னோட மரியாதை வந்து குறையுது, எல்லார் எதிரிலையும் என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த வேலை பார்க்குறாங்கன்னும் போது என்னால் எப்படி ரொம்ப சாதாரணமாக அங்கே இருக்க முடியும்? நிச்சயமாக முடியாது. ஸோ ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நம்ம என்னதான் சமத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் கொடுத்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரி, திரும்பியும் அங்கேயும் என்ன நடக்குது? அதே தான் பண்ணி வந்து பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஸ்கூலுக்குள்ளேயே ஓடி வந்து ஒரு பொண்ணு மேலே பட்ட உடனே அந்த பொண்ணை ஹெச்எம் கிட்ட கூப்பிட்டு போய் அவங்க மயக்கடிச்சு விழுந்திருந்தா கூப்பிட்டு போவாங்களா இவ்வளோ ஸ்பீடான்னு எனக்கு தெரியல. அப்போ கூட அங்கேயே தண்ணி தெளித்து இவங்களே எழுப்ப முடியும். ஆனால் ஒரு பண்ணி மேலே பட்டுச்சுன்னு உடனே தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்கிட்ட ஸ்டாஃப் ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு உடனே அனுப்பி எவ்வளோ ஸ்பீடாக நடக்குது பாருங்க. வேறு ஏதாவது ஒரு விஷயமா இருந்தால் அவ்வளோ வேகமாக இவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களான்னா இல்லை. இவங்க வளர்ச்சியும் சரி, எந்த ஒரு எமர்ஜென்சி விஷயமா இருந்தாலும் சரி, எதுனாலுமே அதுக்கு பின்னாடி வந்து அந்த மத ரீதியான ஒரு ஒரு கண்ணாடி போட்டுட்டு தான், இல்லை ஜாதி ரிலீஜன் அப்படிங்கிற ரெண்டு லென்ஸை போட்டு தான் எல்லா விஷயத்தையுமே இந்தியாவில் இருக்கவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் சரி பண்ணி தீட்டுனே வச்சுக்கலாம், அதுவும் ஒரு விலங்கு தான். இப்போ ப பசுமாடோட கோமியத்தை தெளிக்கிறேன், அதுவும் ஒரு விலங்கு தானே. ஒரு உன்னால எப்படி ஒரு விலங்கோட தீட்டு இன்னொரு விலங்கோட கழிவு பொருளை வச்சு இது பண்ண முடியும்? ஆனால் இந்த மாதிரி லாஜிக்கலான கொஷின்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, ஏன்னா உங்கள் மதம் சொல்லிருச்சு, கம்முன்னு கேட்டுக்கணும் அப்படிங்கிறது. ஸ்கூல் சரி, ஸ்கூல் எப்படி இருக்குது விட்டுடலாம். நேரடியாக அரசின் இதுவுக்கு கீழே இருக்கிற பஞ்சாயத்து மாதிரியான விஷயம். அடுத்து அங்கே தான் ஜபியாவோட அப்பா, அவரை பேரையே பார்த்து கச்சரையா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஒரு மோரார்லெஸ் அசுத்தமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தை கொடுக்குற ஒரு வார்த்தை. அவரை கூப்பிடுறதும் அப்படிதான். இதில் வந்து முக்கியமாக ஒரு இந்த சீன் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பஞ்சாயத்து கூட்டம் நடந்துட்டு இருக்கும். உள்ள தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆண்கள் உட்காந்துருப்பாங்க, ரெண்டு பெண்கள் உட்காந்துருப்பாங்க. கச்சரையா வந்து வெளியே இருப்பார், அவர் உள்ளே சேர்க்க மாட்டாங்க. டீ கொடுக்கணுன்னும் போது மட்டும் அவர் உள்ளே வரலாம். இதுதான் சீன். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியும்? சரி அவர் உள்ளே சேர்க்கல அவ்வளோதானா? இல்லை இல்லை முக்கியமாக இன்னொரு விஷயம் இருக்குது. பொதுவாக இங்கே அடிக்கடி சொல்லுவாங்க, இங்கே இந்தியாவில் வந்து பெண்களும் தலித் மக்கள் மாதிரி தான் ட்ரீட் பண்ணப்படுறாங்க, அவங்களும் ஒடுக்கப்பட்டவங்க தான். பெண்கள் ஒடுக்கப்பட்டவங்கன்றது உண்மை. ஆனால் அந்த பஞ்சாயத்து கூட்டத்தில் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆண்கள் இருக்கும்போது அஞ்சு சதவீதம் கொடுத்த ரெப்ரசன்டேஷன் கூட கச்சரையா ஒரு தலித்துங்கிறதுக்காக கிடைக்கல. இவங்க வந்து ஒரு பொண்ணு கூட சேர்த்துப்பாங்க, ஆனால் வந்து நீ வந்து ஒரு எஸ்சி, நீ வந்து எஸ்டி, நீ பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் தாழ்த்தப்பட்ட வகுப்புலேருந்து வந்த அப்படின்னா உனக்கு ரெப்ரசன்டேஷன் கிடையாது. ஆக ஒரு பொண்ணுக்கும் தலித்துமே கூட ஒரே மாதிரி ட்ரீட் ஆகல. அங்கேயும் மறுபடியும் கேஸ்ட் ஹையரார்கி வருது. அந்த ஃபில்டரை தாண்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட். நீங்கள் அப்பர் கேஸ்ட் ஃபில்டர்லேயே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவனை விட கொஞ்சம் ப்ரிவிலேஜஸ்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் இது அவர் எங்கேயுமே பேசியிருக்க மாட்டார், ஒரு கேரக்டர் எதுவும் பேசியிருக்காது, டயலாக் எதுவுமே கிடையாது. நம்ம அந்த அங்கே என்ன நடக்குது பேசுகிறாங்க பார்க்குறோம். ஆனால் இதுலேருந்தே நம்மளால் வந்து இவ்வளோ விஷயத்த அங்கே வந்து காட்டினது தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ரேம்ஸில் சில சில காட்சிகள்லேயே வந்து டேரக்டர் வந்து தான் சொல்ல வந்த விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தான். இவ்வளோ நடந்துருச்சு. சரி, அடுத்து அந்த ஊர் திருவிழா, அந்த கோயில் ஃபங்க்ஷன் நடக்குது. நடக்கும்போது ஜபியாவும் போகிறான். சரி, அங்கே போய் நம்ம வந்து நம்மளோட திறமையை காட்டும்போது ஷாலுக்கு நம்மளை பிடிக்கும், நம்ம போயிட்டு நல்லா டான்ஸ் ஆடணும், நல்லா வந்து பறை அடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையோடு போவான். அங்கே போய் இவங்க வந்து கூட்டத்துக்கு நடுவில் கலந்து, ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி சாஃப்ரனைஸ்டான ஒரு க காவிமயமான ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். அங்கே காவி கொடி இருக்கும். அந்த கடவுள்கள்லேருந்து அதை அவங்க வழிபடுற விதத்துலேருந்து அத்தனையுமே வந்து ஒடுக்கப்பட்டவர்களோட வழிபாடு முறை எதுவுமே இருக்காது. ஆனால் ஏன் அவங்க திரும்ப அங்கே போகிறாங்க? இந்த கொஷின் நம்மளுக்கு அடிக்கடி வரும். முன்னதான் அவன் இது பண்ணுறான்ல, நீ எதுக்கு அதை பண்ணுற, எதுக்கு திரும்ப அங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்ம அதை அப்படி மேலோட்டமாக பார்க்க முடியாது. அப்படியாவது எனக்கு ஒரு இன்க்ளூசிவ்னஸ், என்னை சேர்த்துக்கிறாங்களா, அப்படியாவது என்னால் அவங்க கூட போயிட முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எதிர்வினை தான் அது. நம்ம நேரடியாக போய் அவங்க ஆசைப்பட்டு அப்படியே காவிங்களோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கான தேவையுமே இந்த சமூகம் தான் உருவாக்குது. திரும்பி அவங்க கூட போய் சேர்ந்தாவது என்னோட ரெப்ரசன்டேஷன் நான் காட்டுறேன், எனக்கான அதிகாரத்தை நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தேவையை நம்ம தான் உருவாக்குறோம். தேவையும் உருவாக்கிட்டு தள்ளியும் விட்டுட்டு நீ பாத்தியா அப்படி பண்ணிட்ட, அதுதான் அதுதான் நம்ம பண்றது. கடைசியில அவன் நல்லா விளையாடிட்டு ஆடிட்டு இருக்கும் பொழுது அவங்க அப்பா வந்து அவன் தலையில ஒரு லைட் ஸ்டாண்டை வச்சுட்டு போயிடுவார். அங்கே நம்மளுக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? நான் வந்து என்னை எக்ஸ்பிரஸ் பண்ணும், என்னோட திறமையை காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்போ என் தலையில் கொண்டு வந்து ஒரு லைட் ஸ்டாண்டை வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து ஒரு நபராக இருந்தேன்னா ஒரு பொருளாக மாறிட்டேன். அதுவும் யாருக்கான இது, யாருக்கான தேவைக்காக நான் ஒரு பொருளாக மாற்றப்படுறேன்? அங்கேருந்து மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படாத வேலை ஏன் ஜபியாவோட அப்பா கச்சரையாவுக்கும் ஜபியாவுக்கும் கொடுக்கப்படுது? ஏன் அதை அவங்க செய்யணும்? அந்த இது இருக்கு இல்லையா? ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கொண்டே வராமல் இருக்கிறதுக்கான இருந்ததுக்கான காரணம் அதை ஒரு நபரை வச்சு அந்த வேலையை செஞ்சுட்டு அந்த காரணத்துக்காகவே அவங்கள ஒடுக்கிக்கிட்டே இருக்கலாம் திரும்ப திரும்ப அப்படிங்கிறது தான். லாஸ்ட் இவ்வளவும் நடந்திருக்கும். கடைசியில் ஜபியாவோட அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்க கிடைச்ச வேலையெல்லாம் செய்வாங்க. நிறைய விஷயங்களை வந்து ஜபியா மறுப்பான். ஒரு சீனில் வந்துட்டு அந்த ஒரு ஆதிக்க ஜாதிக்காரனோட வீட்டு முன்னாடி இருக்க குழியில் வந்து ஒரு பன்னிக்குட்டி விழுந்துரும். அவங்க இவனை போகிறவனை கூப்பிட்டு இதை எடு அப்படின்னுவாங்க. ஆனால் இது ரொம்ப இதுவும் ரொம்ப முக்கியமான சீனு. அவன் முடியாதுன்ட்டு போயிடுவான். முடியாதுன்ட்டு தானே போனான் அது என்ன. ஆனால் அதை சொல்கிறதுக்கான ஒரு இது இருக்கு இல்லையா, என்னை இத்தனை பேர் புஷ் பண்ணுவாங்க, எனக்கு இவ்வளோ சோஷியல் ப்ரெஷர் இருக்குது, என் குடும்பமே அதை செய்து நீ செய்ய மாட்டியாங்கிற கேள்வியிலேருந்து எல்லாத்தையும் மீறி அவன் வந்து தைரியமாக அவன் பிரேக் பண்ணுறான். இங்கே தான் இந்த சமூகம் கொடுக்குற வந்து போடுற பேரியர்ஸு ரூல்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். அது ஒரு முக்கியமான சீன். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை வச்சு அந்த வேலையை செஞ்சுருவாங்க. ஆனால் யார் ஜெயிக்கிறாங்க?
அப்படின்னு நமக்கு தெரியுது. என்னதான் நீ வந்து உன்னோட எதிர்ப்பு நம்ம காட்டினாலும் ரெபெல்லியனை காட்டினாலும் கடைசியில் இதுதான் ரிசல்ட்டு அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கிடைச்ச வேலையெல்லாம் கடைசியில் அந்த ஊர் திருவிழா நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பன்னி குறுக்க போயிருக்கும். திரும்பியும் இந்த பன்னியால் ரொம்ப பெரிய பிரச்சனை. ஆனால் பன்னி தான் பிரச்சனையானா கிடையாது, பன்னி ஏன் பிரச்சனையாச்சு அப்படிங்கிறதும் திரும்ப கொஷின் பண்ணணும் நாம. ஏன் பன்னி மட்டும் பிரச்சனையாகுது, பசு புனிதமாகுது? அதுவும் ஒரு விலங்கு தான், இதுவும் விலங்கு தான். இவங்க சொல்கிற மாதிரி பன்னி அசுத்தமா அப்படின்னு எல்லாம் நம்ம தான் யோசிக்கணும். நிச்சயமாக நம் வெளியிலேருந்து நம்மளால் இது இது பண்ண முடியாது. அதை வந்து இந்த குடும்பம் தான் பிடிக்கணும். திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உன் குடும்பம் இதை தான் செய்யணும், நீ இதை தான் செய்யணும், நான் படிச்சு நான் படிக்க போகிறேன், நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னாலும் நீ ஸ்கூலுக்கு வந்தாலும் சரி உன் குடும்பம் இதை தானே செஞ்சுது, போய் பாத்ரூம் கழுவுன்னு இங்கேயும் அதே தான் நடக்குது. இது வந்து மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்துலேயும் தான் நடக்குது, தமிழ்நாட்டிலையும் தான் நடக்குது. என்னை ஸ்கூலுக்கு போனால் ஒரு நம்ம நிறைய தடவை படிச்சிருப்போம் நியூஸ் பேப்பர்லாம், ஒரு எயித்து படிக்கிற பசங்க ஒரு ஊ கிராமத்தில் இருக்க சேலம்னு நினைக்கிறேன், அது ஊர் சரியாக தெரியல, அங்கே வந்து ஏதோ ஒரு பையன், ஒரு அதை விட சின்ன கிளாஸ் பையன் அசுத்தம் பண்ணதை வந்து ஒரு எட்டாம் கிளாஸ் பொண்ணை கூப்பிட்டு நீ போய் கழுவு அப்படின்னு இருக்காங்க. நான் ஏன் செய்யணும்னு கேட்டதுக்கு உன் குடும்பமே எதான் செய்து, நீ செய்ய மாட்டியா? திரும்பியும் அவங்களோட வேலை அவங்க எதை செய்யணுங்கிறத அவங்க முடிவே பண்ணக்கூடாது. யார் முடிவு பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம அதை பற்றி பேச மாட்டோம், அதை காட்ட மாட்டோம். நம்மளுக்கு பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு இவங்களா சிமுலேட் பண்ணி உருவாக்கணும் ஒரு வீட்டுக்குள்ளே ஒருத்தர் அழ வைக்கிறது மட்டும்தான் நமக்கு திரும்ப திரும்ப பிரச்சனையாக இருந்துட்டு. நம்ம அத்தனை பேர் அங்கே தண்டவாளத்தில் போட்டு தலையை துண்டாக்கி கொள்ளுவோம், எல்லாமே பண்ணுவோம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. அதை வந்து ஆனால் அதையும் ஒரு ஆர்ட்டாக்கி நீ பாரு. ஆனால் நிச்சயமாக நம்மளால் இதை பார்த்து அழுகுற மாதிரி அதை பார்த்து ஏன் அழ முடியல? அழறது தேவை கிடையாது. ஆனால் ஏன் நம்மளால் எம்பத்தைஸ் பண்ணவே முடியல? ஏன் அந் அதை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல, ஒரு விஷயமா பார்க்க முடியல? அது இங்கே தான் வந்து கலையோட முக்கியத்துவங்கிறது இருக்குது. ஒரு சமூகம் எதெல்லாம் மிஸ் பண்ணுதோ, நீச்சே வந்து சொல்வார், ஆர்டிஸ்ட் ரிஜெக்ட்ஸ் ரியாலிட்டி அப்படின்னு. ஆமாம், இங்கே நாகராஜ் வந்து ஆனால் ரியாலிட்டியை வந்து மறுக்கிறானா இல்லை, இதான் ரியாலிட்டின்னு காட்டி இது இதை இப்படியெல்லாம் இருக்குங்கிறதுக்காக நான் அதை ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்வாரு. அதுதான் இந்த படத்துலையும் வந்து ரொம்ப கிளியராக வந்து கன்வே ஆயிருக்கும். கடைசியில் என் எவ்வளோ எவ்வளோ ஒதுங்கும் போதும் சரி ஒளியும் போதும் சரி, வேற வழி இல்லாமல் ஜபியாவும் அவன் குடும்பத்தோடு சேர்ந்து அந்த பண்ணி பிடிக்கிற சேசிங் சீனில் வந்து அவன் இன்க்ளூட் ஆகியே தீரணுங்கிற கட்டாயம் வந்துடும். அவனும் போவான். நிறைய நடுவில் நிறைய இடங்கள்ல ஒளிவான். அது வந்து ஜப்யா மாதிரி எத்தனையோ பேர் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு, ஆனால் அவங்க எல்லாரும் பண்ணி பிடிக்கும் போது ஒளியிறாங்கன்னு இல்லை, ஏதேதோ விஷயங்களுக்காக வேற வேற காரணங்களுக்காக தன்னை வந்து ஒளிச்சிக்கிற வேண்டிய தேவையும் நிர்பந்தமும் இந்த சமூகம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவங்க நிறைய இடங்கள்ல ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதை நம்ம இதுல இருந்து புரிஞ்சிக்கலாம்.
அதுக்கு ஒரு வழியாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆதிக்க ஜாதிக்காரங்களுக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட். மற்றவங்களோட சஃபரிங்கை பார்த்து சந்தோஷப்படுற, மற்றவங்க கஷ்டப்பட்டா பாடுறா ஜாலி, அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு அதை பார்த்து ஜாலியாக இருக்கிறது இயல்பான மனுஷன் எல்லார்கிட்டையுமே இருக்கிறது தான். ஆனால் நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி மத ரீதியான ஒரு அடிப்படைவாதத்தை முன்வைக்கிற எல்லார்கிட்டையும் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. முக்கியமாக நம்ம நாட்டில் இந்து மதம் ப்ரிடாமினண்ட்டாக இருக்குது அப்படின்னும் போது அதோட தாக்கம், எல்லாருமே இந்துக்களா அப்படின்னு போனால் அந்த கொஷின் வேறு, ப்ரிடாமினண்ட்டாக இந்து மதத்து சார்ந்தவங்க அப்படின்னு எல்லாரையும் ஆக்கி விட்டதுனால என்ன வேணா ஒருத்தனை கஷ்டப்பட வைக்கிறது தன்னோட க பிறவியோட கடமை, ஒருத்தனை நான் அப்படி தான் ட்ரீட் பண்ண அது என் கடமை அப்படின்னு ஏதோ புண்ணிய காரியம் செய்கிற மாதிரி அவனை ஜாலியோடு அது செய்வோம். அதுதான் இங்கே கொடுமை. அதை பார்த்து சிரிக்கணுமா யோசிக்கணுமாங்கிறது நம்ம கையில் இருக்குது. இது அதான் அங்கே அப்போ அது அதுதான் அந்த சீன் வந்து அதை தான் வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை வந்து வேற வழியில் வந்து அந்த பன்னியோ அந்த அந்த பன்னி கூட்டத்தையோ வந்து ஊரை விட்டு விரட்டி இருக்க முடியும். தேவை நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம ப போகாத இடங்களுக்கு அதை விட்டுருக்க முடியும். ஆனால் ஏன் அதை திரும்ப இவங்கள செய்ய வைக்கிறாங்க? இவங்க செய்யும் போது அவங்க கஷ்டப்படுறது, அது இவங்களை விரட்டும் போது அதை பார்த்து சிரிக்கிறது. ஜபியாவோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவன் வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி இம்ப்ரெஸ் பண்ணும் ஷாலுவன்னு நினச்சா கடைசியில் அவனை பண்ணியை பிடிக்க விட்டு ஜெயிக்க வச்சு ஷாலுவை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய கொடூரமான நிலைமைக்கு எந்த விஷயம் கொண்டு போச்சு அப்படிங்கிறதான். ஆனால் அப்போ அவ சிரித்து அதை ரசிச்சுட்டு இருக்கும்போது இதுக்கு மேலே ஜப்யா அப்போ ஷாலுவோட ரிஜெக்ஷனை மட்டும்தான் இது பண்ணானா, அது அது ஷாலு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமூகமும் தான். எல்லாருமே அவனை ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒரு ஆளாக மதித்து பேசலை, அவனுக்கு உண்டான டிக்னிட்டியோ இல்லை சுயமரியாதையோ இல்லை நான் ஒரு நானும் ஒரு தனிநபர் தான், எனக்கும் இந்த உரிமைகள் இந்த இதெல்லாம் இருக்குது, எனக்கான வெளி இந்த சமூகத்தில் இருக்குங்கிறத கொடுக்கவே இல்லைன்னும் போது அது ஷாலுங்கிற ஒரு விஷயமா பார்த்துக்கலாம். அந்த சொசைட்டி பார்த்து அப்படி இதுக்கு மேலே என்னடா பண்ணுறது, நீ என்னை பார்த்து சிரிக்கிற, அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதான் கடைசியில் முடிச்சிருப்பாங்க. நிறைய டேரக்டர்ஸோட விக்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தை எப்படி முடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். எனக்கு பிடிச்ச முக்கியமான இன்னொரு படம் நோலனோட இன்செப்ஷன். அந்த டாப் ஸ்பின் பண்ணி விட்டுட்டு அது கனவா இல்லை வந்து ரியாலிட்டியா அப்படின்னு அவர் பார்க்காம அப்படியே போயிடுவார். அது ஒரே ஒரு ஓப்பன் எண்டட் இன்டர்பிரிட்டேஷன், நம்ம எப்படி வேணால் அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதோட முடிஞ்சிரும். ஆனால் இங்கேயும் அதே மாதிரி தான் ஜப்பியா எடுத்து எரியிற கல் ஸ்க்ரீனில் அடிக்குதா இல்லை அங்கே அவங்க அக்காவை கலாய்ச்சோன்னு அடிக்குதா இல்லை நம்மளை அடிக்குதா, அந்த கல் மே அந்த ஸ்க்ரீனை அடிக்கும்போது நமக்கு என்ன ஃபீலிங் இருக்குது, அதை நம்ம எப்படி நம்ம இன்டர்பிரேட் பண்ணுறோன்றதுலாம் நம்ம யாருங்கிறதே இருக்குது. That's it, thank you.
நன்றி நிவேதா, ரொம்பவே தெளிவான ஒரு ஆழமான பார்வை. உங்களை ஆக்சுவலாக வந்து கேட்டிருந்த போது உடனே FANDRY பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, ரொம்ப முன்னாடி ஏற்கனவே பார்த்து பிடிச்சிருக்கும் அதுக்காக பேசுகிறாங்க அப்படிங்கிறத தாண்டி என்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து நிவேதாவுக்குள்ள அந்த படம் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இந்த ஸ்பீச்சில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அவங்க கடைசியாக சொன்ன மாதிரி விட்டெறியப்படும் கல் எதுவாக உங்களை நீ அந்த கல்லை எதுவாக நீங்கள் அர்த்தப்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் வந்து நம் நம்ம பட இந்த படத்தை அணுக வேண்டிய முறை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை எழுப்பப்படுகின்ற கேள்விகள் அனைத்துமே வந்து நமக்காக தான், நம்ம வந்து மறுபரிசீலனை பண்ண பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது தான். மீண்டும் ஒரு முறை வாச வாசகசாலை திரைக்களம் சார்பாக நிவேதாவுக்கு நன்றி.